டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லோருக்கும் பொதுவான இறையருளை பிரார்த்திக்கின்றேன். இன்றும் கலையகத்துக்கு வழமை போல ஒரு பிரமுகரை அழைத்திருக்கின்றோம். எங்களுடைய இன்றைய சமகாலத்திலே மருத்துவத்துறையாக இருந்தால் என்ன, ஏனைய பல்வேறுபட்ட துறைகளும் தொழில்நுட்ப ரீதியான வளர்ச்சியிலே உச்ச நிலையை அடைந்திருக்கின்றது. அந்த வகையிலே மருத்துவத்துறையிலே இன்றைக்கு புகுத்தப்பட்டிருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் நோயாளர்களுக்கு மட்டுமல்ல மருத்துவர்களுக்கு கூட பல நன்மைகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. மிக இலகுவாக கண்டறியப்பட முடியாத நோய்களை கூட இலகுவான முறையிலே கண்டறியக்கூடிய ஒரு வசதியினை இந்த தொழில்நுட்ப வசதி பெற்று தந்திருக்கின்றது. இன்றைக்கு எங்களுடைய சமூகத்திலே ஒரு நோயற்ற வாழ்வோடு அல்லது ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கு இவற்றினுடைய பங்கு என்பது கணக்கிட முடியாது என்று தான் குறிப்பிட வேண்டும். அந்த வகையில்தான் இன்று நாங்கள் கலையகத்துக்கு ஒரு பிரமுகர் அழைத்திருக்கின்றோம். மருத்துவத்துறை சார்ந்த தொழில்நுட்ப சாதனங்களை வழங்குவது மட்டுமல்லாமல் அவற்றினுடைய பராமரிப்புகள் தொடக்கம் பலவற்றை மேற்கொள்கின்ற ஒரு நிறுவனமாக இருக்கக்கூடிய பயோமெடிக்கல் பிரைவேட் லிமிடெட் என்று சொல்லப்படுகின்ற நிறுவனத்தினுடைய தொழில்நுட்ப சந்தைப்படுத்தல் பிரிவினுடைய முகாமையாளர் திரு ஆனந்தராஜா அவர்களை இன்று சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பயோமெடிக்கல் பிரைவேட் லிமிடெட் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆய்வு கூட மற்றும் தொழில் வைத்தியசாலைக்கு தேவையான, அதாவது மருத்துவ உபகரணங்களுடைய அந்த நிறுவனத்தினுடைய செயற்பாடுகள் பற்றி நேயர்களுக்காக.
ஆம், ஐங்கரன், நாங்கள் நம்பர் ஹண்ட்ரட் அல்விட்டிகல மாவட்ட கொழும்பு எயிட்டில் அமைந்திருக்கிறோம். இன்றைக்கு கவம் அரச
வைத்தியசாலைகள்
வைத்தியசாலைகளுக்கும் அதே அதே மாதிரி ப்ரைவேட் வைத்திய தனியார் வைத்தியசாலைகளுக்கும் எண்பது வீதத்துக்கும் அதிகமான வைத்தியசாலைகளுக்கு நாங்கள் எங்களுடைய உபகரணங்களை வழங்கி பராமரித்து கொண்டிருக்கிறோம்.
தனி
இந்த மெடிக்கல் லெபார்ட்ரி வைத்திய ஆய்வுகூட துறையில் more than twenty five years நாங்கள் இருக்கிறோம். இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக நாங்கள் இருக்கிறோம். ஜெஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ந கொழும்பில் உள்ள பெரிய ஆஸ்பத்திரி நேஷனல் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், கழுபூவில், ராகம, மாத்தர, அம்பாறை, அனுராதபுர எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் எங்களுடைய உபகரணங்கள் நாங்கள் பராமரித்து கொண்டிருக்கிறோம்.
உங்களுடைய இந்த நிறுவனம் நான் நினைக்கிறேன் சகல இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற பல்வேறுபட்ட வைத்தியசாலைகளுக்கும் உபகரணங்களை வழங்குவது மட்டுமல்லாது பராமரிப்புகளை கூட செய்து கொண்டு வருகிறேன். நவீன தொடர் அந்த தொழில்நுட்ப வளர்ச்சி இன்றைக்கு அதிகரித்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே காலத்துக்கு காலம் பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அந்த மாற்றங்களை உள்வாங்கி நீங்கள் இன்றைக்கு சாதனை படைத்திருக்கக்கூடிய என்று சொல்லக்கூடிய அளவிலே உங்களுடைய தொழில் தொழில்நுட்ப வளர்ச்சி சம்பந்தமான ஒரு சிறிய விளக்கத்தை எதிர்பார்க்கலாம்.
யா ஒரு பதினைந்து வருடங்கள் முன்னோக்கி பார்த்தோமானால், பதினைந்து வருடங்களுக்கு முன்னம் ஐங்கரன் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பீங்க ஒரு செக் பண்ணுறதுக்கு, ரைட்? உங்களுடைய குருதி செக் பண்ணுறதுக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னு சொன்னால் மேனுவலாக நிறைய இன்வால்மெண்ட் பண்ணுவீங்க. அதாவது ரத்தத்தை குத்தி எடுத்து ஸ்லைடுன்னு சொல்லி கண்ணாடியில் ஒரு சின்ன பீஸ் ஒன்று இருக்கும், அதில் ஸ்ப்ரெட் பண்ணி பேர்ந்து அதை நிறமூட்டி நார்மல் மைக்ரோஸ்கோப்புக்குள்ளால் நீங்கள் பார்க்கணும், நுணுக்கு காட்டிக்குள்ளால் பார்க்கணும். ஆனால் அதே இது இப்போ பதினைந்து வருடங்களுக்கு பிறகு ஒரு சின்ன டியூபுக்குள்ளே இதிலேருந்து ஒரு ரெண்டு எம்எல் பிளட் எடுத்தீங்கன்னு சொன்னால் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்குள்ளே கொடுத்தோன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி செகண்டில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட்ஸ் வரும். அந்த ரிசல்ட்ஸ் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால் இருபத்தையாயிரம் செல்கள் கலங்களை எண்ணி ஒரு அக்யூரேட்டான ரிசல்ட்ஸை தரும். அந்த இது நாங்கள் பதினைந்து வருடங்களுக்கு முன்னோக்கி பார்க்கக்குள்ள அது ஒரு பெரிய சவாலாக இருந்தது மெடிக்கல் லேபார்டரி டெக்னாலஜிஸ்ட்டுக்கு. இருபத்தையாயிரம் செல்களை கணக்கிடுவது என்றது கிட்டத்தட்ட ரெண்டு மணித்தேலங்கள் கிட்ட செல்லக்கூடிய ஒரு
பரிசோதனை முறை.
பரிசோதனை முறை. அதே இது இப்பொழுது நாற்பது ஐம்பது செகண்ட்களில் செய்யக்கூடியதாக இருக்கிறது. அது ஒரு சாதாரண உதாரணம். அதே மாதிரி நாங்கள் பதினைந்து வருடங்களுக்கு முன்னம் இல்லாட்டி பத்து வருடங்களுக்கு முன்னம் எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு குருதி சீனி, சுகர், கொலஸ்ட்ரால், லிப்பிட் ப்ரொஃபைல் அப்படி வேறு வேறுபட்ட சில பத்து எண்ணிக்கையான டெஸ்ட் செய்ய வேணும்னு சொல்லி சொன்னால் பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் நீங்கள் நிறைய பிளட் சாம்பிள் எடுக்கணும், நிறைய குருதி எடுக்கணும். இப்போ ஒரு two two C C two M L பிளட்டில் இந்த பத்து வகையான பரிசோதனைகளை செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த அது இன்னொரு அட்வான்டேஜ். ஏன்னு சொல்லி சொன்னால் ஒரு பேஷண்ட்டை இருந்து நிறைய குருதி எடுக்கிறதுன்றது அந்த பேஷண்ட்டுக்கு சில நேரங்களில் கூடாது, ரைட்? அதே இதை நாங்கள் டூ சிசியில் செய்யக்குள்ள அது வந்து உங்களுக்கு ஒரு நிறைய அட்வான்டேஜாகவும் பெனிஃபிட்டாகவும் இருக்கும். அது பேஷண்ட்டு சைட்லேயும் சாதகமாக இருக்கும். அதே நேரம் லெபார்ட்ரி சைட்லேயும் ஒரு சாம்பிளில் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்குள்ளே நீங்கள் அதை செலுத்தினோடனே ஆட்டோமேட்டிக்கலி அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து சாம்பிளை பரிசோதித்து உங்களுக்கு ரிசல்ட்டை தரக்கூடியதாக இருக்கும். அது ஒரு விஞ்ஞானத்தின் வளர்ச்சியாக நான் காண்கிறேன்.
நீங்கள் இன்றைக்கு இலங்கையினுடைய எல்லா மாவட்டங்களுக்கும் சென்றிருக்கிறீர்கள். அவற்றினுடைய வைத்தியசாலையினுடைய வசதிகள், பௌதிக வளங்களை பற்றியெல்லாம் அறிந்திருக்கிறீர்கள். நீங்கள் யாழ்ப்பாணத்தையும் மையப்படுத்தி உங்களுடைய சேவைகளை வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். மற்ற மாவட்டங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய இந்த தொழில்நுட்ப வசதி பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
ஆம் ஐங்கரன், டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஜாஃப்னா எடுத்தீங்கன்னு சொன்னால் டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஜெஃப்னாவில் இருக்கிற லெபார்ட்ரி வந்து ஸ்டேட் ஆஃப் the art லெபார்ட்ரின்னு சொல்வார்கள். அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய அரச மருத்துவ ஆய்வுக்கூடங்களில் one of the best laboratory, right? Even கொழும்பில் உள்ள பெரிய ஆஸ்பத்திரியாக இருக்கட்டும், அனுராதபுரத்தில் உள்ள பெரிய ஆஸ்பத்திரியாக இருக்கட்டும், மாத்திரையில் உள்ள பெரிய ஆஸ்பத்திரியாக இருக்கட்டும், எல்லா இடங்களோடையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது யாழ்ப்பாணம் வைத்திய சீக்ஷண teaching hospital laboratory வந்து ஒரு சிறந்த லெபார்ட்ரியாக நான் காண்றேன்.
teaching hospital
ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த லெபார்ட்ரி வந்து அண்மை காலத்தில் அமைக்கப்பட்டது. அதனால் அத்துடன் ஜப்பான் நாட்டினுடைய ஜாய்கா திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டது.
ஜெய்கா திட்டத்தின் மூலம்
அதனால் அந்த எக்ஸ்பர்ட்டி, ஜப்பானீஸ் எக்ஸ்பர்ட்டியையும் அவர்கள் உள்வாங்கினதால் அந்த லெபார்ட்ரி வந்து ஸ்டேட் ஆஃப் the art முறைப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறது.
நீங்கள் இலங்கையினுடைய மாவட்டங்களோடு ஒப்பிட்டு மாவட்ட வைத்தியசாலைகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது யாழ்ப்பாண வைத்தியசாலை, அதாவது யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய அண்மையிலே புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட ஜெய்கா திட்டத்தின் மூலம் நிறைய வசதிகளோடு உருவாக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய நிறுவனம் சார்ந்து நீங்கள் எங்களுடைய நாடு தவிர ஏனைய நாடுகளுக்கு சென்றிருப்பீர்கள், சில பயிற்சிகளுக்காக கூட சென்றிருக்கலாம். அவர்களுடைய தொழில்நுட்ப வசதிகள் அல்லது அவர்களுடைய உற்பத்தியினுடைய தன்மைகள் எங்களுடைய பிரதேசத்துக்கு பொருந்தக்கூடிய வகையிலான உற்பத்திகள், அவருடைய செயற்பாடு, அதாவது மருத்துவ ரீதியான செயற்பாடுகளை நீங்கள் ஆராய்ந்திருக்கலாம், அவற்றோடு நெருங்கி பழகுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்திருக்கு. அவற்றோடு ஒப்பிடுகின்ற பொழுது எங்களுடைய நிலையை எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ஆமாம் ஐங்கரன், கடந்த ஐந்து வருடங்களில் பதினான்கிற்கும் அதிகமான நாடுகளில் நான் பயிற்றப்பட்டுள்ளேன். அந்த ரீதியில் சில ட்ரைனிங்ஸுக்கு நான் போகும் பொழுது பார்த்த சில விஷயங்கள் தான், எங்களுடைய ஸ்ரீலங்கன் செட்டப்பில் ஒரு குருதி மாதிரி ஓட்டில் எடுத்த பிறகு அது லெப்புக்கு வாரத்துக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் செல்லும், ரைட்? ஏன்னு சொன்னால் ஃபிசிக்கலி ஒரு ஆள் எடுத்துக்கொண்டு வர வேணும். ஆனால் அதே இது மேலை நாடுகளில் டியூபிங் சிஸ்டம் என்று சொல்லி ஒன்று இருக்கிறது. அதுக்குள்ளே ஒரு சின்ன கெனிஸ்டர் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் பிளட்டை போ பிளட் சாம்பிளை போட்டுட்டு ஒரு பட்டன் அமர்த்துறீங்கன்னு சொன்னால் ஒரு தேர்ட்டி செகண்டில் அந்த பிளட் சாம்பிள் லேபுக்கு போகும், ரைட்?
லேபுக்கு போகணும்.
லேபுக்கு போன பிறகு லேப்பில் இந்த சாம்பிள் ரிசீவ் பண்ணுறதுக்கு புறம்பாக ஒரு கவுண்டர் ஒன்று இருக்கும். அவையில் ரிசீவ் பண்ணி சாம்பிள் அனலைஸ் பண்ணி டெஸ்ட் ரிசல்ட்ஸை ரெடியாக்கி போட்டு திருப்பி அதே அந்த கனிஸ்டருக்குள்ளேயே போட்டுட்டு திருப்பி இங்கே போட்டு ஒரு பட்டன் அமர்த்த அது அந்த வார்டுக்கு போகும். அப்போ அது சரி சரியான எஃபெக்டிவான ஒரு முறை. ஏன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு ஒரு ஆளில் தங்கி இருக்கும் பொழுது அவர் வருவார், நடந்து வரைக்குள்ள இடைக்குள்ளே அவருடைய சிநேகிதரோ யாரையோ சந்தித்தால் சிலர் அதில் நின்று உரையாடி விட்டு தான் வருவார். அப்படியான டிலே
ஆனால் அந்த காலத்துக்குள்ளே அந்த பரிசோதனையிலே சில வழுக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது.
வாய்ப்பு இருக்கிறது. சில நேரங்களில் பிளட் ஹீமோலைஸ்ட்னு சொல்லுவார்கள், குருதி கிழங்கள் உடைந்து சில நேரங்களில் குருதி இது செய்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த வழுக்கள் இதில் சரியான குறைவு. அதை விட சில இடங்களில் நான் கண்டது இன்டெலிஜென்ட் காக்ரோச் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஒரு கரப்பத்தானினுடைய கிராஸ் செக்ஷன் ஷேப்பில் ஒரு உபகரணம், it's kind of row robo. அதில் நீங்கள் சாம்பிள் ஏதாவது சாமான் டிரான்ஸ்போர்ட் பண்ண வேணும்னு சொல்லி சொன்னால் அதில் வைத்து போட்டு ப்ரோக்ராம் பண்ணிவிட்டால் அது வந்து போக வேண்டிய இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக போகும் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே.
அப்போ நீங்கள் ஒரு மனிதரில் தங்கியிருக்க வேண்டிய நிலைப்பாடு குறைவு. ப்ரோக்ராம் பண்ணிவிட்டால் சர்டன் பீரியடுக்குள்ளே அந்த தேவையான டார்கெட்டுக்கு அந்த காக்ரோச் போகக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி தற்பொழுது இந்த தகவல் தொழில்நுட்பத்தினுடைய முன்னேற்றத்தினோட ஒரு வைத்தியர் ஒரு பேஷனுடைய பேஷனுக்கு டெஸ்ட் ஒன்று ரிக்வெஸ்ட் பண்ணினால் அந்த பரிசோதனை முடிந்து வார பெறுபேறு ஏதாவது வழுக்கள் இல்லாட்டி ஏதாவது அப்நார்மலிட்டிஸ் இருக்குமென்று சொல்லி சொன்னால் ஆட்டோமேட்டிக்கலி அவர்களுடைய அவர்களுடைய சிஸ்டத்துக்குள்ளால ஒரு கால் ஒன்று போகும் டாக்டருக்கு. இந்த பேஷனுடைய ரிசல்ட் வந்து நிறைய வித்தியாசமாக இருக்கிறது, நார்மல் இல்லைன்னு சொல்லி போகும். அந்த போகிற எஸ்எம்எஸ்க்கு அந்த வைத்தியர் ரிப்ளை பண்ணாவிட்டால் ஐந்து நிமிடத்துக்கு நிமிடத்துக்கு பிறகு அவருக்கு கால் ஒன்று போகும். ஸோ அவர் கட்டாயமாக அந்த காலுக்கு அட்டன் பண்ணி அந்த பேஷண்ட்டுடைய ரிசல்ட்டை பற்றி அவர் கவனிக்க வேணும். அதே மாதிரி ஈவன் ஸ்ரீலங்காவில் சில இடங்களில் இன் ப்ரைவேட் செக்டர் நீங்கள் கொண்டே உங்களுடைய குருதி மாதிரியை லேபில் கொடுத்த பிறகு உங்களோட டெஸ்ட் செய்து ரெடி ஆகினா பிறகு உங்களோட ஃபோனுக்கு எஸ்எம்எஸ் வரும், உங்களுடைய report ready, you can come and கலெக்ட்னு சொல்லி. ஸோ அப்படியான டெக்னாலஜி எங்களோட ஸ்ரீலங்காவிலையும் வளர்ந்து கொண்டு வருகிறது. ஆனால் எங்களுடைய நாட்டில் சில லிமிட்டேஷன்ஸ், ஃபைனான்ஷியல் லிமிட்டேஷன்ஸாக இருக்கலாம், சில எக்ஸ்பர்ட்டி லிமிட்டேஷன்ஸால் இன்னும் அப்படியான தொழில்நுட்பங்கள் இலங்கைக்குள்ளே இன்னும் வரையில்லை. ஆனால் this is the high time, இப்போ வாரத்துக்கான காலம் சரி. ஸோ இன்னும் சில வருடங்களில் இப்படியான டெக்னாலஜி இலங்கைக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பை நாங்கள் அவதானிக்கிறோம்.
பெரும்பாலும் எங்களுடைய நாடுகளிலே பயன்படுத்தப்படுகின்ற இந்த தொழில்நுட்ப சாதனங்கள், அதாவது மருத்துவ தொழில்நுட்ப சாதனங்கள் பெரும்பாலும் எந்த நாடுகளைச் சேர்ந்த இடங்களிலிருந்து நீங்கள் கூடுதலாக தெரிவிக்கிறீர்கள்?
ஓ நீங்கள் ஐங்கரன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐந்து ஆறு வருடங்கள் பத்து வருடங்களுக்கு முன்னம் அநேகமான உபகரணங்கள் யூகே, யூஎஸ்ஏ, யூரோப் கண்ட்ரிஸில் இருந்து வந்தது. ஆனால் தற்போதைய நிலைப்பாட்டின்படி உங்களுக்கு தெரியும், சைனா சைனா வந்து வித்தியாசமான ஒரு அளவில் வளர்ந்து கொண்டு வருகிறது. ஈவன் நிறைய யூரோப்பியன் மேனுஃபேக்சரர்ஸுக்கு சைனா தான் மேனுஃபேக் மேனுஃபேக்சர் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கறதாக இருக்கிறது.
அவர் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆளணி வளம், அந்த பிரதேசத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ஆளணி வளம் அவர்களுடைய செலவை குறைக்கிறதுக்குரிய வாய்ப்பு.
எஸ், கட்டாயமாக கட்டாயமாக நீங்கள் யூரோப்பியன் மேனுஃபேக்சரால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னார், அவர் வந்து ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக ஒவ்வொரு ப்ராடக்டாகத்தான் மேனுஃபேக்சர் பண்ணி கொண்டு இருப்பார். அதே நேரம் சைனாக்கு போனீங்கன்னு சொன்னால் ஒரே நேரத்தில் நூறு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அவையில் ப்ரொடக்ட் பண்ணுறக்கூடியதாக இருக்கும். அதை விட லேபர் காஸ்ட் வந்து சைனாவில் சரியான குறைவு. ஈவன் நீங்கள் ஐஃபோன் பாவிக்கிறதா இருந்தால் தெரியும், பின்பக்கத்தில் திருப்பி பாருங்கள், அதில் designed in California, manufactured in சைனான்னு இருக்கும். ஆனால் அந்த என எனக்கு விளையாட்டு பொருட்கள், மோட்டார் சைக்கிள் அதுகளை பற்றி சைனீஸ் ப்ராடக்ட்ஸை பற்றி எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் மெடிக்கல் ப்ராடக்ட்ஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் சில மேனுஃபேக்சரர்ஸ் இருக்கிறார்கள், ஐஎஸ்ஓ இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கிறது இந்த மேனுஃபேக்சரிங் சைட்டில். அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸுக்கு கட்டுப்பட்டு அந்த ஸ்டாண்டர்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி மேனுஃபேக்சர் பண்ணுற ஆட்கள் இருக்கிறார்கள். அதை விட U U K, Australia, U S A, Germany, France அப்படி பலதரப்பட்ட நாடுகளிலிருந்து நாங்கள் இந்த பொருட்களை இலங்கைக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது.
உங்களிடம் நீங்கள் வெளிநாடுகளிலிருந்து கொள்வனவு செய்கின்ற இந்த பொருட்களை இலங்கையிலே பரிசோதனைக்கு பின்னர் தான் நீங்கள் விநியோகிக்கலாம் என்கின்ற ஒரு கட்டுப்பாடு நிச்சயமாக இருக்கும்.
ஓ
அதை எவ்வாறு நீங்கள் எதிர்கொள்கிறீர்கள்?
இலங்கையினுடைய அணுகுமுறையை பார்த்தீர்கள்னு சொன்னால், இலங்கையில் ஒரு ஒரு கட்டமைப்பு ஒன்று இருக்கிறது, என்எம்ஆர்ஏன்னு சொல்லி. அந்த என்எம்ஆர்ஏன்றது வந்து இலங்கைக்குள்ளே வரக்கூடிய டிவைசஸை ரெகுலேட் பண்ணுற ஒரு பாடி. அவர்களுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணினாலே ஒழிய உங்களுக்கு எந்த ஒரு ப்ராடக்ட்டும் இலங்கைக்குள்ளே கொண்டு வர முடியாது. ஸோ நாங்கள் இலங்கையில் சந்தை சந்தைப்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களும் என்எம்ஆர்ஐயில் ரெஜிஸ்டர் பண்ணினா பிறகு தான் இலங்கைக்குள்ளே கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஸோ என்எம்ஆர்ஐ ரெஜிஸ்டர் பண்ணி நாங்கள் இலங்கைக்குள்ளே கொண்டு வந்தால் பிறகும் ஒரு ரெஃபரன்ஸ் சைட்டில், அதாவது ஒரு ஒரு ரெஃபரன்ஸ் சைட்டில் நாங்கள் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை இன்ஸ்டால் பண்ணி நிறுவி அதை ஒரு மாதத்துக்கு ரன் பண்ணி பார்த்து அது வந்து இலங்கையினுடைய அமைப்புக்கு சூழ்நிலைக்கு சரியாக இருக்கிறதா என்பதை செக் பண்ணி ரிசல்ட்ஸ் வரக்கூடிய ரிசல்ட்ஸ் எல்லாம் சரியாக வருகிறதா, வழுக்கல் குறைவா என்றது எல்லாத்தையும் செக் பண்ணினா பிறகு தான் நாங்கள் ஸ்ரீலங்கன் மார்க்கெட்டுக்குள்ளே அந்த ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்.
சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் இவ்வளவு நேரமும் பயோமெடிக்கல் பிரைவேட் லிமிடெடுடைய பல்வேறுபட்ட தகவல்களையும் மருத்துவ தொழில்நுட்ப சாதனங்களுடைய செயற்பாடுகள், அவற்றுடைய கொள்வனவு, அதனுடைய தரம் தொடர்பான பரிசோதனை இவற்றையெல்லாம் குறிப்பிட்டீர்கள். நீங்கள் ஏற்கனவே ஒரு அரச பணியிலிருந்து ஒரு தனியார் துறைக்கு சென்றிருக்கிறீர்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு எங்களுடைய பிரதேசத்தில் மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கின்ற பல்வேறுபட்ட பிரதேசங்களைச் சேர்ந்த பட்டதாரிகளினுடைய மனநிலையை பார் பொறுத்தவரையிலே ஒரு அரச வேலைவாய்ப்பை நம்பியிருக்கிறார்கள் அல்லது எதிர்பார்த்திருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்பு முழுவதும் தங்களுக்கு தொழில் பாதுகாப்பும் அரச தொழில் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஒரு அரச தொழிலில் இருந்து தனியார் துறை நோக்கி சென்றிருக்கிறீர்கள். இந்த மனநிலை மாற்றம் எவ்வாறு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது? இதை நீங்கள் உங்களுடைய கருத்து ஏனையவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஆம், ஒரு சிறிய பழமொழி, வெற்றி பெற வேண்டும் என்பதை நீ தீர்மானிக்காவிட்டால் எவராலும் உன்னை வெற்றி பெற்க வெற்றி பெற வைக்க முடியாது.
முடியாது.
ரைட்? நான் வந்து ஐந்து வருடமாக அரச வைத்திய ஆய்வுகூடராக வேலை செய்து, வைத்திய ஆய்வுகூட தொழில்நுட்பவியலாளராக வேலை செய்து, அது வேலை செய்து கொண்டிருக்கிற காலப்பகுதியில் எனக்கு சில
ஏனைய கற்க நெறிகளை கற்க
கற்க நெறிகளை கற்பது எனக்கு என்னுடைய சில அஸ்பிரேஷன்ஸ், எனக்குள்ளே இருந்த அஸ்பிரேஷன்ஸ் ஆல் நான் வேறு வேறு துறைகளில் கற்கக்கூடியதாக இருந்தது. உதாரணமாக எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங், அதை விட மார்க்கெட்டிங், ரைட், சந்தைப்படுத்தல், மேனேஜ்மெண்ட், அப்படியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டர்ஸில் என்னுடைய கற்கை நெறிகளை மேற்கொண்டதன் மூலம் எனக்கு அரச ஊழியர் என்றதுக்குள்ளே இருந்து அவுட் ஆஃப் the box யோசிக்கக்கூடியதாக இருந்தது, ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருந்தது. நாங்கள் ஒரு ஃபீல்டை மட்டும் டார்கெட் பண்ணி, let's say ஒரு பட்டதாரி என்று எடுத்துக்கொண்டால் அவர் சயின்ஸ் படித்தவராக இருக்கலாம், ஆர்ட்ஸ் படித்தவராக இருக்கலாம், அவர் தன்னுடைய ஃபீல்டில் மட்டும்தான் படிப்பார். ஆனால் நீங்கள் வேறு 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 ஃபீல்டை படிக்கும் பொழுது அது உங்களை
அந்த தளத்திலே தக்க
தொழில் சந்தையில் உங்களை வித்தியாசப்படுத்தி காட்டும்,
இன்னும் தக்க வைக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும்.
தக்க வைக்கக்கூடிய நிலை.
அதாவது நீங்கள் சொல்லுகின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது எங்களை சூழ்நிலைக்கு ஏற்ற வகையிலே அல்லது நாங்கள் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய சவால்களை எவ்வாறு வெற்றி கொள்ளலாம் என்பதை முதலே அனுமானித்து எங்களை தயார்படுத்த வேண்டும்.
எஸ், உண்மையாக இந்த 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 கன்செப்ட் வந்து நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு சாதாரணமான ஆள். என்னுடைய அண் தமிழ் என்னுடைய அண்ணன் அவர் ஒரு வை அதிபர், ரைட், அவர் விவசாயம் இன்னும் செய்து கொண்டிருக்கிறார்.
அண்ணா
அவர்கிட்ட இருந்து நான் படித்த ஒரு இதுதான் இந்த டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்ஸில் படிக்க வேண்டிய படிக்க வேணுமன்றதை பற்றின ஒரு கன்செப்ட். சாதாரணமாக ஒரு வெங்காயம் பயிரிடும் பொழுது வெங்காயம் நீங்கள் அறுவடை செய்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னம் அந்த வெங்காயத்திற்குள்ள அவர் கத்தரி கன்றுகளை நடுவார். வெங்காயம் ஒரு மாதத்தால் அறுவடை செய்த செய்யும் பொழுது கத்தரி கண்டு பூ வந்து காய்க்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். நீங்கள் அந்த கத்தரி கண்டுக்கு ஸ்பெஷலாக எஃபோர்ட் பண்ண தேவையில்லை. வெங்காயத்துக்கு விடுற தண்ணி, வெங்காயத்துக்கு விடுற உரத்தோடையே ஃபெர்டிலைசர்ஸோடையே அந்த கத்தரி கண்டு வளர்றதாக இருக்கும். அதே மாதிரியான ஒரு கன்செப்ட் தான் அதில் இருந்து எடுத்த ஒரு ஃபார்மிங்கில் இருந்து எடுத்த ஒரு கன்செப்ட் தான் இன்றைக்கு நான் டிஃப்ரெண்ட் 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 ஃபீல்ட்ஸில் படிக்கிறதுக்கான ஒரு உதாரணமாக அமைந்தது.
இல்லை, உங்களுக்கு அந்த அரசு துறையிலிருந்து அரச பணியிலிருந்து வெளியில் வருவதற்குரிய மனநிலை எவ்வாறு உருவாகியது?
ஆ ஐங்கரன், எங்களுடைய நாட்டில் யுத்தம் உச்ச நிலையில் இருக்கிற காலத்தில் நான் ஒரு சகோதர மொழி ஏரியாவில் வேலை செய்யக்கூடியதாக இருந்தது. அந்த காலத்தில் என்னுடைய இமீடியட் சூப்பர்வைசர் நெடுகலம் அட்வைஸ் பண்ணது தான், இந்த ஃபீல்டுக்குள்ளே எங்களுக்கு வளர்கிறதுக்கான நல் இல்லை எங்களுக்கு மேலே வாரத்துக்கான சந்தர்ப்பங்கள் சரியான குறைவு. அதனால் அவர் என்னுடைய அஸ்பிரேஷன்ஸை என்னுடைய முயற்சிகளை பார்த்துட்டு நெடுகலம் சொல்வார், இந்த ஃபீல்டுக்குள்ளே இருந்து வெளியில் போகிறதுக்கு நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி. அந்த ஒரு அட்வைஸையும் அந்த ஒரு அட்வைஸையும் வச்சுக்கொண்டு எனக்குள்ளே இருந்த சில நம்பிக்கைகள் தான் எனக்கு உரமூட்டி வேறு வேறு ஃபீல்டில் என்னை படிக்க வைத்து இன்றைக்கு இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது.
நீங்கள் அரச பணியில் இருந்த மனநிலைக்கும் இன்றைக்கு ஒரு தனியார் துறையிலே நீங்கள் பணியாற்றுகின்ற மனநிலைக்கும் இடையிலே எவ்வாறான வித்தியாசத்தை அனுபவிக்கிறீர்கள்?
ஓ இரண்டு இரண்டும் இரண்டு துருவங்கள். அரச பணியில் இருக்கும் பொழுது எட்டு மணியிலிருந்து நாலு மணி மட்டும் வேலை, நீங்கள் வீட்டுக்கு ஒன்றுமே கொண்டு போக தேவையில்லை. ஆனால் தனியார் துறையில் வேலை செய்யும் பொழுது நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்ய வேணும். அதை விட நீங்கள் வீட்டை கொண்டு போய் வேலை செய்கிறதுக்கண்டே புறம்பாக ஒரு வேலை இருக்கும், ரைட்? உங்களுடைய டைம் வந்து சில வேளை இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு காணாமலும் இருக்கும். ஆனால் அதை ஒரு சேலஞ்சாக எடுத்து அந்த சேலஞ்சுக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி சொன்னால் அது வந்து உங்களுக்கு பெரிய இஃபெக்டாக தெரியாது. நிறைய நேரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு இலங்கை ஃபுல்லாக ஒவ்வொரு இடத்துக்கும் ட்ராவல் பண்ணுறதாக இருக்கும். ட்ராவலிங் வந்து உங்களுக்கு கஷ்டம்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இந்த தொழில்துறைக்கு போக முடியாது. அதாவது சொல்வார்கள், கோடரினோட பலம் இருக்கும் பொழுது உன்னுடைய கையில் பூ பறிக்க போகாது என்று சொல்வார்கள். அதே மாதிரி தான் எது உங்களுக்கு ஏழுமோ அதைத்தான் நீங்கள் செய்ய வேணும். ஸோ ட்ராவலிங் வந்து ஒரு உங்களுடைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமென்று சொல்லி சொன்னால் இப்படியான ஒரு ஃபீல்ட் ஜாப் வந்து உங்களுக்கு பெரிய இஷ்யூவாக இருக்காது. அதே மாதிரி தனியார் துறையில் வேலை செய்யும் பொழுது நான் எங்களுடைய கமிட்மெண்ட் வந்து கூடவாக இருக்கணும். அரச துறையில் நீங்கள் சாதாரணமாக எட்டு மணிலேருந்து நாலு மணி மட்டும் வேலை செய்துட்டு வீட்டை போகலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு ஐந்து வருஷத்துக்கு பிறகு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஆனால் தனியார் துறையில் நீங்கள் வந்து எவ்வளோத்துக்கு வேலை செய்கிறீங்களோ, எவ்வளோத்துக்கு உங்களுடைய அவுட்புட்ஸை காட்டுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுடைய அப்ரைசல்ஸ் இருக்கும், ரைட்? உங்களுடைய சேலரி இன்க்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், உங்களுடைய வேறு அவார்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அதை தங்கினதாக இருக்கும். அப்போ இந்த சேலஞ்சை வந்து நீங்கள் எடுத்து செய்வீங்கன்னு சொன்னால் அரச முறை துறையில் இருந்து தனியார் துறைக்கு வாரது ஒரு பெரிய சுமையாக தெரியாது.
சுமையாக தெரியாது. நீங்கள் குறிப்பிடுகின்ற பொழுது ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவன் என்று சொல்லியிருக்கிறீர்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான தங்களுக்கான ஒரு இடத்தை தக்க வைத்திருக்கின்ற சமூகத்தின் முன்மாதிரிகளை பார்த்தீர்கள் என்றால் அவர்களுடைய கடந்த காலங்கள் பல சவால்களுக்கு மத்தியிலே அவற்றை வெற்றி கொண்டதன் விளைவாக கிடைத்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் யுவதிகளும் அவர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் தொடர்ந்து வெற்றியை சம்பாதித்தவர்களாகவே யோசிக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே அவர்களோடு நாங்கள் கலந்துரையாடுகின்ற பொழுது தான் தெரியும், பல தோல்விகளை கண்டு துவளாமல் மீண்டெழுந்தவர்கள். உங்களுக்கு அவ்வாறான சவால்கள், தோல்விகள் உங்களை எதிர்கொண்ட அனுபவம் இருக்கின்றதா?
நிச்சயமாக எங்களுடைய சிறு பராயத்தை எடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் இருக்கிற ஒரு விவசாய குடும்பத்தில், சாதாரண விவசாய குடும்பத்தில் எட்டு பிள்ளைகள், நாலு ஆண் பிள்ளைகள், நாலு பெண் பிள்ளைகள், அதில் நான் கடைசி. ரைட்? ஸோ அப்படி ஒரு பெரிய குடும்பத்தில் பிறக்கும் பொழுது பெற்றோர் விவசாயம் செய்து கொண்டு எல்லா பிள்ளைகளையும் படிக்க வைப்பது என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய சவால்.
சவால்.
ரைட்?
நிச்சயமா.
உங்களுடைய பெற்றோரை விட உங்களுடைய சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்யாவிட்டால் கடைசியில் வார பிள்ளைகளுக்கான படிக்கிறதுக்கான சான்சஸ் சரி, வசதிகள் சரியான குறைவாக இருக்கும்.
வசதிகள்.
ஆனால் அதிர்ஷ்டவசமாக எங்களுடைய குடும்பத்திலும் நாங்கள் எட்டு பேர், பெற்றோர் விவசாயிகள் என்றாலும் கல்வியில் நாங்கள் முக்கிய, எங்களுக்கு சில நேரங்களில் வீட் வீட்டுக்கு தேவையான வாகனம் வாங்கக்கூடியதாக இருக்காது, வேறு வேறு சில ஆடம்பர செலவுகள் செய்யக்கூடியதாக இருக்காது. ஆனால் கல்விக்காக நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணது கூட. அதனால் சின்னல்ல இருந்து படிப்புக்கு கொடுத்த முக்கியத்துவமும் முன்னேற வேணும் என்ற துடிப்பும் தான் இன்றைக்கு எங்களை இந்த நிலத்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்து இருக்கிறதாக நான் காண்றேன். ஸோ அந்த கல்வியில் இருக்கிற நாட்டமும் லேர்னிங் வந்து எப்போவுமே நீங்கள் நிறுத்த முடியாது, நீங்கள் சாகும் வரைக்கும் படித்து கொண்டே இருக்கலாம். அந்த படிப்புக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறதும் அதை விட முன்னேற வேணும் என்ற துடிப்பும் இருக்க வேணும். கடைசியாக ஒரு சின்ன பழமொழியோடு நான் முடிக்கிறதுக்கு விரும்புகிறேன். எனக்கு எனக்குள் இருக்கிற ஒரு சிறிய பழமொழி, தூக்கி எறியப்படும் சந்தர்ப்பங்களில் தான் எங்களுடைய சிறகை விரிப்பதற்கான வாய்ப்புகள் அமைகிறது. ஸோ அந்த ஒரு பழமொழி என்னுடைய வாழ்க்கையை மாற்றியதாக இருக்கலாம். எங்களுடைய சிறு பராயத்தில் இருந்த எங்களுடைய குடும்ப நிலவரங்கள், எங்களுடைய சூழலில் இருந்த பிரச்சனைகள், அதுகள் தான் இன்றைக்கு எங்களை இந்த உயரத்துக்கு எடுத்துக்கொண்டு வரக்கூடியதாக இருந்தது.
மிக அற்புதமான நல்ல கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறீர்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் நிறைவாக கூறியிருந்தீர்கள், தூக்கி எறியப்படுகின்ற பொழுதுதான் எங்களுடைய சிறகுகளை விரிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகின்றது என்று. நீங்கள் சந்தித்திருக்கக்கூடிய சவால்களையும் அது மட்டுமல்லாமல் தொழில் ரீதியாக எவ்வாறான வெற்றிகளை பெற்றேன் என்கின்ற விடயங்களையும் மிக அற்புதமாக அனுபவ ரீதியாக வெளிப்படுத்தியிருந்தீர்கள். எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று நேயர்களுக்காக உங்களுடைய கருத்து பகிர்வை இங்கே வழங்க வருகை தந்தமைக்காக டான் தொலைக்காட்சி சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் நான் நடராஜா ஐங்கரன்.